வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது சிங்கப்பெண்ணே எபிசோடு 245வது எபிசோடு. இதில் என்னென்னா, அன்பு அவங்க அம்மாவும் அதே மாதிரி மித்ரா, மகேஷ், அப்புறம் வார்டன் மேடம், இவங்க 4 பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேஸ் கொடுக்குறாங்க. கேஸ் கொடுக்கும்போது இவர் வந்து நக்கல் மாதிரி பேசுகிறார். ஆல்ரெடி அந்த ஆனந்தி பிரச்சனையில் நந்தா வந்தது, இதெல்லாம் பேசும்போது அதான் அன்பு அன்னைக்கு வந்து இது பண்ணார்ல, அதான் அன்னைக்கே அப்படி அவ்வளோ ஹெல்ப் பண்ணார், அப்புறம் இப்போ சொல்ல வேணும், இதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆக்டில் என்ன சொல்லுவாங்களோ, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்னென்ன பேசுவாங்க, எப்படி பேசுவாங்கிறத அதை அழகாக சூப்பராகவே சொல்லியிருந்தார். அப்புறம் அவர் மகேஷ் வந்து டென்ஷன் ஆகிட்டார் அதில். அப்புறம் வந்து அன்பு அவங்க அம்மாவையும் வார்டன் மேடத்தையும் சொல்லி கேஸ் கொடுங்க, கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லி கேஸ் கொடுங்கன்னு சொல்லி கேஸ் எழுதி கொடுத்துட்டாங்க. கேஸ் எழுதி கொடுத்துட்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆனந்தி அன்பு வந்து இந்த குடோனில் தான் இருக்காங்க. குடோனில் இருந்து என்ன பண்ணாங்க, அவள் பசிக்குதுன்னு சொன்னோடனே ரொம்ப பசியாக இருக்குன்னு சொன்னேன் அங்கே உள்ளே வந்து உஷாக்கா அவங்கெல்லாம் வந்து தின்னுட்டு அந்த அவெல்லாம் வந்து கருணாகரன் மேலே துப்புனாங்களே, அதில் அங்கெல்லாம் அங்கே அப்புறம் எப்படி வந்து துப்புனாங்க அப்படிங்கிறத குடோனில் அங்கே ஒவ்வொரு இடத்துல பொருள் ஒழிச்சு வச்சுக்கிறதெல்லாம் எடுத்தாங்க. தேன் மிட்டாயி, கடலப்பருப்பு, அப்புறம் சின்ன முறுக்கு, பெரிய முறுக்கு, அப்புறம் அந்த நிலக்கடலை, இதெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு இவங்க சாப்பிட்டு தண்ணி பாட்டில் இருந்து தண்ணி குடிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த சைடில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க கேஸ் கொடுத்துட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே அன்பு அவங்க அம்மா வந்து நீங்கள் கிளம்புங்கம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்பு கரெக்டாக அன்பு அவங்க அம்மாவும் எல்லாம் வெளியில் வந்த உடனே ஃபோன் வந்தது. முத்து ஃபோன் பண்ணார். முத்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அன்பு ஸ்டாக் எடுக்கணும்னு அங்கே தான் இருந்திருக்கா, அதனால் அங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஆனந்தியும் அங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் என்னாச்சுன்னா அதை சொல்லி முடித்த உடனே அன்பு அம்மா வந்துக்கிட்ட வந்து மகேஷ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கிளம்புங்கம்மா, நாங்கள் சப்போஸ் நீங்கள் அன்பு வீட்டுக்கு வந்தால் நீங்கள் அங்கேருந்து ஃபோன் பண்ணுங்கள், அப்படி வெளியே என்ன வேணால் நம்ம இங்கே போய் பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு என்னங்கிறத ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னேன். வார்டன் மேடம் நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு சொன்னோடனே சரி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அன்பு, மித்ரா, வார்டன் மேடம் மூணு பேரும் சேர்ந்து காரில் போகிறாங்க. நம்ம டேரெக்டாக போகலாம், ஏன்னா அவங்க ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க வார்டன் இதில், அதனால் நான் அவங்க இது பண்ணிக்குவாங்க, நீங்கள் வந்து டேரெக்டாக இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்புறம் இவங்க வந்து இதெல்லாம் தின்னுட்டு இங்கே தண்ணி குடிக்கிற மாதிரி இந்த ஒரு வீடியோ காமிச்சாங்க. இவங்க நல்லா சின்ன சின்ன இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க குடோனில் இருந்துட்டு இவங்க என்னென்னா அன்பு ஒரு சின்ன கதை மாதிரி சொல்லிட்டு இருந்தார். என்னென்னா சாந்தியும் இங்கே பேய் ஆவி இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லி பயப்படுத்திட்டு இருந்தார். அப்படி இந்த சைடில் வந்தோம்னா இவங்க 3 பேர் Anbu, sorry Mahesh, Mitra and warden madam வந்து 3 பேரும் வேகமாக கார் ஓட்டிகிட்டு வந்து பக்கத்தில் நிறுத்துகிற மாதிரி ஒரு வண்டிக்கிட்ட பக்கத்தில் வர மாதிரி காமிச்சு இது பண்ணாங்க. அதோட முடிஞ்சுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.